வணக்கம் மக்களே. வாராக்கடன் பற்றிய வழக்கு தமிழ் சொற்களும் வள்ளுவர் கூற்றும். நான் நேற்று தான் ராமனுக்கு ஆயிரம் ரூபாய் கடனாக கொடுத்தேன் அப்படின்னு என் தோழிக்கிட்ட சொல்லும்போது என் தோழி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் யோசித்தேன், அந்த அவ்வளவுதான் அப்படிங்கிறதுக்கு உனக்கு அந்த பணம் திரும்பி வராது அப்படின்னு தானே அர்த்தம். அதே மாதிரி ஒருத்தர் நம்மிடம் பணம் மட்டுமல்ல, புத்தகம், ஒரு சில பொருட்கள் வாங்கினாலும் கூட அதை திருப்பி தருவதில்லை. அப்போதெல்லாம் நாம் ஒரு சில வார்த்தைகளை சில விதமாக உபயோகிக்கிறோம். அதாவது, இவன் அவனுக்கு பணம் கொடுக்காம நாமத்தை போட்டுட்டான் அப்படின்னோ, நான் அவனுக்கு கொடுத்த பணத்தை அவன் திருப்பி தரலேன்னா காந்தி கணக்கில் தான் எழுதணும் அப்படின்னோ, இவனுக்கா பணம் கொடுத்தேன், இனி உன் பணம் வராது, கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்கிறதும், அடுத்து சீட்டு பணம் கொடுக்காம உன் தலையில் நல்லா மிளகா அரைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறதும், போச்சு உன்னையும் மொட்டையடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறதும், இது மட்டும் இல்லை, அவனுக்கு போயா பணம் கொடுத்த அது எள்ளுதான் அப்படிங்கிறதும், இனி எங்கே அவன் உன் பணத்தை திருப்பி தரப்போகிறான், உன் பணம் அம்பேல் தான் அப்படின்னும் கவலை தர்ற விஷயத்தையும் மக்கள் வழக்கு தமிழில் நகைச் நகைச்சுவையாக சொல்கிறதுண்டு இல்லைங்களா? இந்த வாராக்கடன் பற்றி சொல்லும்போது வள்ளுவர் அவை அறிதல் அதிகாரத்தில் சொன்னது ஞாபகம் வருது. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தங்கணத்தர் அல்லார் முன் கோட்டிக் கொளல். அங்கணத்துள் உக்க அமிழ்து என்பது, அதாவது சாக்கடையில் கொட்டிய ஆரமுது என்கிற வார்த்தை இதற்கு முன்பு நாம் பேசிய வாராக்கடன்களுக்கும் பொருத்தமாக இருக்கிறது பாருங்கள். எனவே மக்களே, வாழ்க்கையில் நமது கண்கள் நமக்கு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நாணயமும் நம்பிக்கையும். எனவே நாளும் நன்னெறி உய்வோம். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.